டயருக்கு என்ன தேவை?
காற்று வேணும்.
அவ்வளோதான்.
ம்.
அது எவ்வளோ பெரிய பொருளுங்களை இயக்கிட்டு போகுது.
ஆமாம் ஆமாம், அது ஒரு அபார சக்தி இருக்குது.
ஆ ஒரு இப்போ ஒரு ட்ரெய்லர் வண்டியே வந்து எது தள்ளிட்டு போகுதுன்னா காற்று தான்.
காற்று தான்.
அது மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிட்டீங்கன்னா இந்த உடம்பு இயக்க உங்களுக்கு எது தேவையாக இருக்கும்னா காற்று போதுமானதாக இருக்கும்.
ஓ, அப்போ உணவு தேவையில்ல, அது தேவையில்ல.
உணவு தேவையில்லை. அப்போ இந்த காற்று ஜீவ காற்றாக இருந்ததுன்னா, இப்போ இந்த நைட்ரஜன் ஏருன்னு சொல்கிறான்ல, அந்த நைட்ரஜன் ஏர் என்ன ஆகும்?
ஆமாம் ஆமாம்.
இந்த காற்று அது வெளியே போயிடும்.
அது வந்து
நைட்ரஜன் ஏர் வெளியே போகாது, ஓட ஓட இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
நைட்ரஜன் ஏரோடைய இது என்னென்னா அழுத்தம் கிரியேட் ஆக அது உற்பத்தி ஆகிடும்.
டென்சிட்டி ஜாஸ்தி.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி ஜபம் பண்ண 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 நமக்கு பிராணன் அதிகரிக்கும் போது உங்களுக்கு சாப்பாடு தேவைப்படாது. நல்ல ஜீவ காற்று இருந்தால் போதும், உடம்பு லேசாகிடும்.
அப்போ உடம்பு லேசாயிரும்.
இப்போ நீங்கள் ஒரு பொக்லைன் எடுக்கிறான்னா அதில் என்ன தே இருக்குது? மெயினு
மண்ணு தான்.
மண்ணில் வந்து இப்படி ஊனும் ஹைட்ராலிக்கு அந்த ராடு, அது இப்படி ஊனி தான் மண்ணை கொத்தி எடுக்கும்.
ம். ஆமாம்மா.
அப்போ அந்த ஹைட்ராலிக் ராடில் என்ன இருக்குது?
அந்த ஃப்ளூயிட் தான் இருக்குது. ஹைட்ராலிக்னா ஃப்ளூயிட், ஆயில்.
ஆயிலும் ஏரும். அப்போ இது ரெண்டும் சேரும்போது எவ்வளோ பெரிய பொருளை வேணாலும் தூக்குது இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு பிளட்டும் ஏரும் இருந்தால் போதும், நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் இது பண்ணலாம். அந்த மாதிரி இந்த ரெண்டு பொருள் இங்கே வாழ்கிறதுக்கு இந்த இடம் உங்களுக்கு வேண்டான்னா என்ன தேவைன்னா, இந்த ஏரும் தேவையில்லை, இந்த ரத்தமும் தேவையில்லை. என்ன தேவைன்னா ஒளி.
ம்.
அப்போ இந்த ரெண்டு பொருளும் ஆகாயத்தில் போய் சேர்ந்தால் என்னவாயிடும்?
ஒளியாய் பிரகாசம்.
ஒளியாயிடும். ஒளியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்? எங்கே வேணாலும் பறக்கலாம். இந்த ஒளியை எடுத்துக்கிட்டு நீங்கள் டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே நுழையலாம், நீங்கள் வெடிக்க மாட்டீங்க. தண்ணிக்குள்ளே போய் நுழையலாம், கரைய மாட்டீங்க. இந்த கதவுக்குள்ளே ஊடுருவலாம், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி ஒளி நிலைக்கு நம்ம போயிட்டோம்னா நமக்கு அழிவு இல்லை. இப்போ ஒரு மகான்களை நம்ம அங்கே பார்க்குறோம், அப்பா அங்கே நிற்கிற மாதிரி தெரியுதுன்னா அவர் அப்படி ஒரு ஒளியில் ஒரு உருவத்தை சும்மா அப்படி வரைஞ்சி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருப்பார். போய் தொட்டிங்கன்னா அவர் என்னவா இருப்பார்னா அப்படி ஒரு ஒளியாக இருப்பார். இல்லைன்னா உங்களுக்குள்ளே பூந்து அப்படி போயிடுவார். அப்படித்தான் நம்மளை மாற சொல்கிறாங்க. நம்ம பயந்துடுறோம், சமாதினா ஏதோ ஒரு அது ஒரு இந்த உலகத்தை விட்டு போகிற கான்செப்ட் போல இருக்குது அப்படின்னு பயப்படுறோம். அவங்க அப்படி சொல்ல, இந்த அழிய போகிற தேகத்தை அழியாத தேகமாக மாற்றிக்க, அந்த மாதிரி மாற்றிக்கிட்டுனா உனக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படி கொண்டு வர்றாரு. அதுக்கு தான் நம்ம பயிற்சி பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த அழியா பொருள்லேருந்து அழியிற பொருளாக மாறிட்டோம். ஒரு நாலு பார்ட்டாக அஞ்சு பார்ட்டாக மாறி அழிஞ்சிட்டு இருக்க வேலைகளை பார்க்குறோம். அதுக்கு அழியா நிலைமைக்கு போ, அதுக்கு பேர் தான் ஸ்தூல தேகம்னு சொல்கிறது. அது பின்னாடி சொல்லுவார். இப்போ இதுக்கு என்ன தேவைன்னா, இப்போ முதல்ல நமக்கு அக்கினி தேவைன்னு சொல்கிறார். இந்த அக்கினியில இருந்து ரத்தம் தேவை, ஸ்ரோனிதம் தேவை. இதுலேருந்து அப்படியே கொண்டு போய் கடைசியில் எங்கே கொண்டு போவார்? ஒளிக்கு கொண்டு போயிடுவார்.